அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல நிகழக்கூடிய சூரிய கிரகணம் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 2025ஆம் வருடத்துல இரண்டு சூரிய கிரகணங்கள் நிகழ இருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு சூரிய கிரகணங்களுமே இந்தியாவில் காண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூரிய கிரகணம் எந்த தேதியில எந்த நேரத்துல நிகழ இருக்குங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதல் சூரிய கிரகணம் 29/3/2025 அன்று நிகழ இருக்கு. அன்று பகல் 2:20 துவங்கி மாலை 6:13 வரையும் நீடிக்கும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இரண்டாவதா வரக்கூடிய சூரிய கிரகணம் 21/9/2025 அன்று இரவு ஆரம்பமாகுது. இரவு 10:59 ஆரம்பமாகி 22/9/2025 அன்று அதிகாலை 3:23 வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் நீடிக்க இருக்கு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு சூரிய கிரகணங்களும் இந்தியாவில் காண முடியாது அப்படிங்கிறனால தோஷமில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரிய கிரகணங்களைப் போலவே 2025ஆம் வருடத்துல இரண்டு சந்திர கிரகணங்களும் நிகழ இருக்கு. அதுல ஒன்று இந்தியாவுல தெரியுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இதற்கு உண்டான பதிவை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.